வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. கொஞ்ச காலமாகவே இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து மார்க்கெட் ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு, காலை சந்தையில் இருக்குது, குறையவே மாட்டேங்குது, குறையவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போ குறையும், குறைஞ்சிருமா, என்ன இஷ்யூஸு, ஸோ எப்படி வருங்கிறது யாருக்கும் தெரியாது. அது வந்து இன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. 3 அக்டோபர் 2024 கிட்டத்தட்ட ஒரு 2%க்கு மேலே நிஃப்டி 50, சென்செக்ஸ் எல்லாமே அடி வாங்கியிருக்கு. As we speak about 2:45 PM Sensex வந்து 82,487 நிலையில் இருக்குது, 1770 points down. Nifty 50 வந்து 25,253 லெவலில் இருக்குது, -2.11%, about 543 points down. ஒரு நல்ல டவுனுன்னே சொல்லலாம். இதற்கான முக்கிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியமான காரணம் நம்பர் 1 வந்து மிடில் ஈஸ்ட் டென்ஷன். ஈரான் வந்து இஸ்ரேல் அடிச்சிருக்கு. ஸோ அதுக்கு இஸ்ரேல் டஃப் கொடுத்துச்சுன்னா பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது தான். இது வந்து இந்த வார் வந்து ஃப்ளேர் அப் ஆகும், ஆயில் ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் பண்ணும், இன்னும் பல இஷ்யூஸை உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் மெயின் ரீசனு. ஏன்னா இப்போ ஆயில் இந்தியாவுக்கு வந்து ஆயில் ப்ரைஸஸ் ஏறுச்சுன்னா இந்தியன் எக்கானமி அடிபட வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இந்த மிடில் ஈஸ்டில் உள்ள டென்ஷன்னால நம்ம ஷிப்ஸ் எல்லாம் ஏற்றுமதி பொருட்களை எடுத்துக்கிட்டு போகிற ஷிப் எல்லாமே வந்து கொஞ்சம் சுற்றி வளைச்சி போகணும். அப்போ ஷிப்பிங் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும், ஷிப்பிங் ப்ரீமியம், இன்சூரன்ஸ் ப்ரீமியம் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் மேஜர் ரீசன். இதை பார்த்து தான் மார்க்கெட் வந்து பயப்படுது. ஏற்கனவே இந்த வார் போய்கிட்டு இருக்கு, இருந்தாலும் அது ஒரு நெக்ஸ்ட் லெவலில் இன்னொரு கண்ட்ரிஸ் ஈரான்னா எப்போ ஈடுபடும்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது இப்போ அவங்க உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இது ஒரே ஒரு சமயம் இதே இடத்துல நின்றலாம். இதுக்கு முன்னாலேயும் ஒரு மாதத்துக்கு முன்னால் மிசைல் அட்டாக் பண்ணாங்க ஈரானு, பட் அது ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ இந்த தடவை ப்ளஸ் லெபனான் பீரூட்டில் இஸ்ரேல் அடிக்கிறாங்க. யார் வந்தாலும் நாங்கள் பதில் சொல்லுவோம்னு இஸ்ரேல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. So lot of confusion going on இந்த மிடில் ஈஸ்ட். ஸோ அதுதான் one of the main reason. Second reason அப்படின்னு பார்த்தீங்கன்னா, this is very minor. யூஎஸ்ல ஈஸ்ட்டு கல்ஃப் போர்ட்ஸ் எல்லாம், கடல் துறைமுகங்கள் எல்லாமே வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்குது. கிட்டத்தட்ட 53% of US imports exports எங்கே நடக்குதோ அந்த துறைமுகங்கள் வந்து இப்போ ரைட் now ஸ்ட்ரைக்கில் இருக்குது. ஸோ இந்த துறைமுகங்களுக்கு தான் இந்தியாவுடைய ஏற்றுமதி பொருட்கள் போகிறது. ஸோ அப்படிங்கிறதுல வந்து இது அதுவும் இந்தியாவை கொஞ்சம் பாதிக்குமோ, ஏன்னா ஒருவேளை இன்டெஃபினட்டாக ஸ்ட்ரைக் போச்சுன்னா, ஒர்க்கர்ஸ் ஸ்ட்ரைக் போச்சுன்னா இந்தியா பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு மைனர், ஒரு சின்ன லெவலில் ஒரு அச்சம் இருக்கிறது. மூன்றாவதாக வந்து சைனா மார்க்கெட் ஒரு 3-4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து சைனா மார்க்கெட் திடுதிப்புன்னு 10% 15% ஏறுது, ரொம்ப டூ லோவாக இருக்குன்னு சொல்லி மக்கள் அங்கே போய் வாங்குறாங்க. ஸோ இந்தியாவுக்கு வர்ற ஃபண்ட்ஸ் அங்கே கொஞ்சம் டைவர்ட் ஆகி போகும் அப்படிங்கிறதான். These are all the reasons. Major reason being political unrest, geo political unrest.
இன்னும் நம்ம மிடில் ஈஸ்டில். So Israel, Iran, Lebanon, Hezbollah, all these things. So அதுதான் major reason. But having said that, market வந்து எந்த லெவலில் வேணாலும் பிரீத் எடுத்துக்கலாம், மூச்சு விடலாம். அது இந்த காரணத்தை வச்சு மூச்சு விட்டுருக்கு ரைட் now. Probably இந்தியாவில் உள்ள அட் the same time இந்தியாவில் உள்ள பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, young demography, young population, domestic consumption நல்லா இருக்குது, டொமஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ளோஸ் நல்லா இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்லேயே மாதம் 22-23,000 கோடி வந்துக்கிட்டு இருக்குது எஸ்ஐபி மட்டும். இப்போ லாங் டேர்ம் புல் ஸ்டோரி இன்டாக்டாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய கன்சம்ஷன், நம்ம மக்களுக்கு உள்ள கன்சம்ஷனே வந்து ஏராளமாக தேவைப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து இந்தியாவுக்கு பாசிட்டிவ். நம்மளுடைய இன்னும் கவர்மெண்ட் ஃபினான்ஸ் ரொம்ப ஃபைன் லைனில் இருக்குது, வெரி குட் பொசிஷனில் இருக்குது. So these are all positive. So இப்போ நீங்கள் ஒரு லாங் டேர்ம் முதலீட்டாளராக இருந்து அடுத்த 5 வருஷம் 10 வருஷத்துக்கு சேமிக்கிறீங்க அப்படின்னா, probably we may utilise in a staggered manner இந்த டவுன் சைடு ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே போகலாம். ஷார்ட் டேர்முக்கு மார்க்கெட்டில் பணத்தை போடாதீங்க, போட்டு இன்னும் அடி வாங்கி லாஸை ஏற்படுத்தாதீங்க. ஸோ லாங் டேர்மாக இருந்துச்சுன்னா அந்த விழுகிற வாய்ப்புகளை வந்து விழுகிறத வந்து ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.